ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு முக்கியமான பூஜை பற்றி தாங்க. ஆஷாட நவராத்திரி வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஐயப்பனோட பூஜையும் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ சிலர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் எப்படி பூஜை பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அதாவது பெண்கள் வந்து ஐயப்பனுக்கு பூஜை பண்ணலாமா, ஆண்கள் மட்டும்தானே பொதுவாக ஐயப்பனை வழிபடுறாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நினைக்கலாம். அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். பெண்கள்னால சபரிமலைக்கு போய் ஐயப்பனை வழிபட முடியாது அப்படின்னாலும் மனசளவில் மனசார மனமுருகி நம்ம ஐயப்பனை நினைச்சு வழிபட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக அதற்குண்டான பலன்கள் வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம ஐயப்பனை வணங்குறோம் அப்படின்னா அவர் வந்து நம்மக்கிட்ட இருந்து சில விஷயங்கள் எதிர்பார்ப்பார். அதை நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்ம அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அதற்குண்டான பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்கும், அவ்வளோதான். அதுதான் வந்து விஷயம். சரி, இப்போ அந்த ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குமா, அதாவது கடுமையான விரதம், கடுமையாக நம்ம வந்து சில விஷயங்கள் பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்டால் இல்லை. அவர் முக்கியமாக நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா மனசுத்தம். அதாவது நீங்கள் என்னைக்கு வந்து ஐயப்பன் சிலையை இல்லை வந்து படத்தை பூஜை ரூமில் வைக்கிறீங்களோ அன்னையில இருந்து நீங்கள் வந்து மனசுத்தத்தோடு இருக்கணும். அதை தான் வந்து அவர் எதிர்பார்க்கிறார். அவருக்கு வந்து இந்த பூஜை பண்ணணும், இல்லை வந்து இந்த நெய்வேத்தியம் படைக்கணும், இந்த பூக்கள்னால வந்து அர்ச்சனை பண்ணணும், இல்லை வந்து 48 நாள் கடுமையான விரதம் இருக்கணும், இதெல்லாம் வந்து செகண்டரிங்க, செகண்டரி. உண்மையாக நீங்கள் வந்து ஐயப்பனை கும்பிடணும், ஐயப்பனை வந்து சந்தோஷப்படுத்தணும்
அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் மனசை ரொம்ப சுத்தமாக வைக்கணும். மனசை எப்படி சிஸ்டர் சுத்தமாக வைக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு கெட்டதே நினைச்சாலும் கூட கடவுள் பார்த்துப்பாரு, ஐயப்பன் பார்த்துப்பாரு அப்படின்னு வந்து விட்டுருங்க. அண்ட் ஐயப்பன் வந்து அவங்களுக்கு எந்த விதமான தண்டனை கொடுக்குறாரு அப்படின்றதையும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது உங்கள் கண்ணு முன்னாடி தான் நடக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், சிஸ்டர் நான் யாருக்கும் எந்த கெட்டதும் பண்ணதில்லை, ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு கெட்டது மட்டும்தான் நினைக்கிறாங்க சிஸ்டர், அதை நான் கண்கூடாக பார்க்குறேன். ஆனால் அவங்களும் சாமி கும்பிடுறாங்க, அவங்களும் கோயிலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கும் பதவி பணம்னு எல்லாமே இருக்குது, நாங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு நான் வந்து பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு அதாவது நம்ம வந்து போன பிறவியில் நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்டதும் பண்ணியிருப்போம். அதனால தான் இந்த பிறவியில் வந்து நம்ம மனுஷனாக பிறந்திருக்கிறோம். மனுஷனாக பிறந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் ஃபுல்லாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இருக்கும். அதாவது சந்தோஷமாகவும் இருப்போம், துக்கமாகவும், அதாவது சோகமாகவும் இருப்போம், துக்கமும் இருக்கும். இதெல்லாமே வந்து மிக்சடாக இருக்கும் நம்ம லைஃப்பில். அப்போது நமக்கு வந்து ஒருத்தவங்க கெட்டது பண்ணுறாங்க, அந்த கெட்டது பண்ணுறதுனால நீங்கள் வந்து ரொம்ப நாள் அழுகுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது அவங்க பண்ண ஒரு கெட்டதுனால நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு எந்த சந்தோஷமும் வரக்கூடாது, கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் ஒரு 3 months வந்து அழுதுகிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டெய்லி கடவுள் முன்னாடி அழுகுறீங்க, டெய்லி வந்து அவங்க குறைகளெல்லாம் சொல்கிறீங்க, அவங்க வந்து இப்படி நினச்சிட்டாங்க, அவங்க அப்படி நினச்சனால எனக்கு இப்படி நடந்துருச்சு, எனக்கு அவங்களை தெரியவும் செய்யும். அதாவது அதற்கு காரணமான யார் அப்படின்றதையும் உங்களுக்கு தெரியும். கடவுள்கிட்ட வந்து நீங்கள் 3 மாதம் அழுதுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களும் அந்த 3 மாதம் கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஓகேங்களா? அதுதான் ரூல். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னா, நான் 3 மாதம் கஷ்டத்தை அனுபவிச்சேன்னா அவங்க உடனடியாக வந்து 3 மாதம் கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க. அது வந்து ரொம்ப தவறு. இப்போ அவங்களோட karma என்னன்றது வந்து நமக்கு தெரியாது. அவங்க நல்லதும் பண்ணியிருக்கலாம், கெட்டதும் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அவங்க இந்த ஜென்மத்தில் வந்து மனுஷனாக பிறந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து நம்ம கண் முன்னாடி நல்லா இருக்கலாம். நான் அதை வந்து இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அது எல்லாமே வந்து அவங்களோட போன ஜென்ம கர்மாவோட பலனாக தான் இப்போ வந்து நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்குறாங்க, உங்களை கண்ணீர் விட வச்சிருக்கிறாங்க. அப்போது அதற்குண்டான பலனும் அவங்க அனுபவிக்கணும் இல்லையா? மேபி நீங்கள் நினைக்கிற டைமில் வந்து அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இவங்க இமீடியட்டாக வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து அவங்க கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். அது ரொம்ப தவறு. அவங்களுக்கு எந்த டைமில் தண்டனை கொடுக்கணுமோ, எந்த டைமில் வந்து கஷ்டத்தை கொடுக்கணுமோ, அதை வந்து கண்டிப்பாக கஷ்டத்தை அதை வந்து கண்டிப்பாக நடக்கும். கடவுள் வந்து அதை கண்டிப்பாக கொடுப்பார். இதை நீங்கள் வந்து 100% இல்லைங்க, 200% நம்பலாம். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, யாராவது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போய் சொல்லிடாதீங்க. என்ன கடவுளே, எனக்கு கெட்டது பண்ணுறவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, நான் தானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்து என்றைக்குமே போய் கடவுள்கிட்ட வந்து சொல்லாதீங்க. கடவுள் பார்த்துப்பார். அவங்க உங்களை கண்ணீர் விட வச்சுருக்காங்களா, கடவுள் இருக்கிறார். நீங்கள் கும்பிடுற தெய்வம் வந்து உங்களோட இருப்பார், எப்போதுமே வந்து இருப்பார். நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தீங்க அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களோட இருப்பார். அப்போது கடவுள்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து என்றைக்குமே சொல்லாதீங்க. கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு நினச்சி விட்டுருங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அதே அளவு வந்து அவங்க கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதுவும் உங்கள் கண்ணு முன்னாடி தான் அனுபவிப்பாங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் சொல்கிறேன். அண்ட் நிறைய பேர் இப்போ நம்ம என்ன நினச்சிட்ருக்கப்போ, நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க கெட்டது பண்ணாங்க, இல்லை கண்ணீர் விட வச்சாங்கன்னா அதே விஷயத்துக்கு தான் வந்து அவங்களும் கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவிர இப்போ நமக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்கலாம், ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து நம்ம இப்போ அவங்க வந்து நம்மளை காயப்படுத்தியிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போது ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிற ஒருத்தவங்க கிட்ட வந்து யாராவது போய் என்ன விசேஷம் இல்லையா, இவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களை கஷ்டப்படுத்தும். அவங்க எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாங்களோ அதை சொல்லும் போது ஒரு 2-3 நாள் கண்டிப்பாக மன கஷ்டத்தோடு இருப்பாங்க இல்லையா, கண்ணீர் சிந்திருப்பாங்க. அதே அளவு அவங்களுக்கு வந்து கஷ்டம் போய் சேரும். அது நெசசரியாக இந்த விஷயத்துல தான் அப்படின்றது வந்து இல்லை. அதை வந்து வேறு விதத்தில் அவங்களை எந்த விஷயம் அவங்களை கஷ்டப்படுத்துமோ, இப்போது அவங்க இப்போ கேட்டவங்களுக்கு வந்து குழந்தை இருக்குது அப்படின்னா கடவுளுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து எந்த விஷயம் வந்து அவங்களை கஷ்டப்படுத்தும் அப்படின்றது வந்து கடவுளுக்கு தெரியும். அப்போ அந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்து தான் கடவுள் கஷ்டத்தை கொடுப்பார். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு புரியாமல் இருக்கலாம். நிறைய தருணத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வந்து எப்படி யோசிப்போம்னா, நமக்கு கஷ்டம் கொடுத்தவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். தவிர கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க கஷ்டத்தை அனுபவிச்சே தீரணும். இதுதான் ரூல். அண்ட் அவங்க அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நீங்கள் வந்து பார்ப்பீங்க, அதுவும் நடக்கும். ஸோ இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் என்றைக்குமே போய் கடவுள்கிட்ட வந்து நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ரொம்ப முக்கியமாக ஐயப்பனை கும்பிடுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து சொல்லிடாதீங்கங்க. அவர் வந்து அதற்குண்டான தண்டனையும் வந்து அவர் கொடுப்பாரு. ஓகே. ஸோ இப்போ இந்த 48 நாள் ஐயப்பன் பூஜை பண்ணும்போது என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும், என்னைக்கு ஆரம்பிக்கணும், எந்த மாதிரியான வந்து பூஜை பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அகைன் வந்து இந்த 48 நாள் அப்படியே பெண்கள் பண்ணணுமா அப்படின்றது வந்து சிலருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கும். இது முழுக்க முழுக்க ஐயப்பன் எனக்கு உணர்த்தின விஷயங்க. ஸோ அவர் உணர்த்தினதை வந்து நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, அதாவது பெண்கள் வழிபடலாமா ஐயப்பனை, 48 நாள் வீட்டிலேயே வந்து வழிபடலாமா அப்படின்லாம் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டவுட்டே வந்து என்ன சொல்கிறது, அது உங்களை தடுத்துரும். ஏதாவது ஒரு பாயிண்டில் வந்து உங்களை தடுத்துரும். இல்லை நான் வந்து பண்ணுறேன், ஐயப்பன் வந்து எனக்கு நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறாரு, நான் முழு மனசாக நம்பி இந்த பூஜையை பண்ணேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். ஓகே. ஸோ இது என்றைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 11 உத்திரம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ஐயப்பனோட நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம்.
உத்தரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா அப்படின்னு கூட வந்து நம்ம 108 நாமவழியில் ஒரு லைன் வரும். ஓகே, ஸோ இந்த 11th அன்னைக்கு நம்ம வந்து என்ன பூஜை பண்ண போகிறோம், 11th ஆரம்பித்து நம்ம வந்து 48 நாட்களுக்கு ஐயப்பனை எப்படி பூஜை பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்டாக வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த பூஜை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனசுத்தம். ஸோ தெரிஞ்சும் தெரியாமலும் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் வந்து நினைச்சிடாதீங்க. அதற்குண்டான தண்டனை வந்து பலமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த 48 நாளும் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா தலை குளிச்சுட்டு அந்த பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜை ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. வீட்டில் சமைக்காதீங்க, சாப்பிடாதீங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம் அந்த 3 or 5 days வந்து ஸ்ட்ரிக்டாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு தான் திரும்பியும் இந்த பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்க, இல்லை வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க, அதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா வந்து இந்த பூஜையை நீங்கள் தொடர முடியாது. ஸோ அதை வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் வீட்டில் வேறு யாராவது லேடிஸ் இருக்கிறாங்க, அவங்க யாருக்காவது வந்து பீரியட்ஸ் வந்தது அப்படின்னாலும் நீங்கள் இந்த பூஜையே பண்ணக்கூடாது 3 or 5 days. இப்போ உங்கள் டாட்டருக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் அந்த பூஜையை பண்ணக்கூடாது 3 or 5 days. அது முடிஞ்ச அப்புறம் தான் வந்து நீங்கள் பண்ணணும். சரி, இப்போது வந்து இதெல்லாம் வந்து நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்லிடுறேன். 48வது நாளில் எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த பூஜை ஆரம்பிக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 11 உத்திர நட்சத்திரத்தில் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அந்த உத்திரம் நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஐயப்பன் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம். சரி, இப்போ உங்ககிட்ட வந்து ஐயப்பன் சிலை இல்லை வந்து படம் இருக்குது அப்படின்னா அதை வந்து சுத்தப்படுத்திக்கணும். சிலை அப்படின்னா வந்து டெய்லி கழுவி வச்சுக்கோங்க. படமாக இருக்குது அப்படின்னா டெய்லி வந்து அந்த படத்தை ரோஸ் வாட்டர் வச்சு தொடச்சிக்கோங்க. சிலை இருக்குது அப்படின்னா வந்து டெய்லி ஐயப்பனுக்கு வந்து நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ணணும். ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம்னா வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சபரிமலைக்கு போகிறவங்க எப்போதுமே இருமுடி கட்டி போவாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். ஸோ தேங்காய் அப்படின்ற ஒரு விஷயம் ஏன் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா, தேங்காய் அப்படின்றது வந்து நம்ம உடலாக பாவிக்கிறோம். தேங்காவோட தலையை வந்து நம்மளோட தலை நரம்பு மண்டலமாக வந்து நம்ம அதை பாவிக்கிறோம். உள்ளே இருக்கிற தண்ணியை வந்து கொட்டிட்டு நம்ம வந்து நெய்யை ஊற்றுறோம் இல்லையா? ஒரு கண்ணை மட்டும் திறந்துட்டு நம்ம வந்து நெய்யை ஊற்றுறோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட தீய குணங்கள் எல்லாம் வெளியேற்றிட்டு நல்ல குணங்களை வந்து நம்ம உள்வாங்கிக்கணும். சபரிமலை போனவங்க எல்லார்ட்டையும் நீங்கள் வந்து கேட்டு பாருங்களேன், ஒரு ஒரு வருஷம் சபரிமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் வந்து ஏதாவது மாற்றம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதோட ஒரு என்ன சொல்கிறது, நன்றி கடன் இல்லை வந்து கிராட்டிடியூட்காக தான் வந்து ஒரு ஒரு வருஷமும் சபரிமலைக்கு போயிட்டே இருக்கிறாங்க. பக்தி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அவரை போய் பார்க்காம அந்த வருஷம் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதற்காக தான் வந்து ஒரு ஒரு வருஷமும் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போய் பார்க்குறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டெய்லி நெய் அபிஷேகம் வந்து பண்ண போகிறோம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு நல்லா அலங்காரம் பண்ணுங்க. அதாவது சந்தன குங்குமம் பொட்டு வச்சு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு வந்து அவருக்கு அலங்காரம் பண்ணுங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது வந்து பண்ணி வைங்க. அதாவது சர்க்கரை பொங்கல் ஆகட்டும், இல்லை வந்து பஞ்சாமிர்தம் ஆகட்டும், இல்லை வந்து வாழைப்பழம், இல்லை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், இப்படி உங்களால் என்ன முடியுமோ வந்து அதை ஐயப்பனுக்கு படைங்க. நெய்வேத்தியமாக வந்து படைங்க. அதை மனசார வந்து அவர்கிட்ட சொல்லுங்கள், ஐயப்பா என்னால் இன்றைக்கி இந்த நெய்வேத்தியம் தான் வைக்க முடிஞ்சது, அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதற்கு அடுத்ததாக நம்ம முக்கியமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பெண்கள் அப்படின்றதுனால நம்மளால் சபரிமலைக்கு போக முடியாது. அந்த 18 படி ஏறி வந்து நம்ம ஐயப்பனை போய் தரிசனம் பண்ண முடியாது. அப்போ அந்த 18 படியும் ஏறி போய் ஐயப்பனை தரிசிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும் அவங்க லைஃப்பில். அந்த 18 படி என்ன குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு தீய குணம் நம்மளை விட்டு போகணும், நம்மளை விட்டு விலகணும், அது எல்லாம் கடந்து வந்து தான் ஐயப்பா நான் உன்னை தரிசிக்கிறேன் அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம் தான் அந்த 18 படி. நம்மளால் அது பண்ண முடியாது இல்லைங்களா? நம்ம பெண்கள் அப்படின்றதுனால வந்து நம்ம பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து 18 விளக்கு ஏற்ற போகிறோம். நெய் விளக்கு வந்து ஏற்ற போகிறோம். அந்த விளக்கு ஒரு ஒரு நாளும் எரியும் போது நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்களும் அப்படியே வந்து கரையும், எரிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஐயப்பன் முன்னாடி டெய்லி 18 நெய் விளக்கு வந்து ஏற்ற போகிறோம். ஸோ ஒரு ஒரு நாள் பண்ணும்போதுமே அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, ஐயப்பனுக்கு எப்போதுமே ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம். அதனால தான் இருமுடி கட்டுறவங்க பார்த்திங்கன்னா ரெண்டாவது பின் முடியில் வந்து சாப்பிட்ற ஐட்டம்ஸ், பச்சரிசி, வெல்லம் இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. மலையில் வந்து யாரையாவது சந்திக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து உதவுவாங்க. அப்போது நம்மளும் இந்த 48 நாளும் நம்மளால் முடிஞ்ச வரை நம்ம கையால் பண்ண உணவை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப கஷ்டப்படுறவங்க இல்லை வந்து கோயில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு, இப்படி உங்களால் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஐயப்பன் மகிழ்ச்சி அடைவார். இதில் எந்த ஒரு டவுட்டுமே வந்து வேண்டாம். ஸோ இதுதான் வந்து 48 நாளுக்கும் ஐயப்பன் வந்து எனக்கு உணர்த்தின சில விஷயங்கள். அண்ட் 48வது நாள் பூஜை முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போய் அங்கே வந்து ஐயப்பனுக்காக நெய் அபிஷேகம் பண்ணுங்கள், நெய் வாங்கி கொடுங்க, இல்லை வந்து அதுக்கு உண்டான கேஷை கூட வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே நாள் நீங்கள் என்றைக்கு வந்து பூஜை முடிக்கிறீங்களோ அதே நாள் வந்து ஐயப்பன் பேரில் வந்து அன்னதானம் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உங்கள் கையால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி ஐயப்பன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் கொடுக்குற உணவை வாங்குறதுக்காக ஐயப்பனே வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். இதை வந்து மனப்பூர்வமாக நம்புங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கு ஐயப்பன் உணர்த்தின பூஜை முறைகள். இதை நான் வந்து உத்திரம் நட்சத்திரத்துலேருந்து பண்ண போகிறேன். நீங்களும் வந்து என்னோட சேர்ந்து பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Hope you all like this video. Om Sairam.